ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், முருகப்பெருமானின் அருள் பெறணும் அப்படின்னு சொன்னால் சொல்ல வேண்டிய மந்திரத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு உங்களோடு விரிவாக பேச போகிறோம். தொடர்ச்சியாக இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு வாங்க ஆன்மீக சம்பந்தமான பதிவுக்குள்ளே போகலாம். கலியுகத்தில் வந்து கண் கண்ட தெய்வம் என்றால் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருணை கொண்ட கந்தப்பெருமான் தான் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. கந்தா என்று அழைத்தாலே போதும் உடனே கண்முன் தோன்றி நம்முடைய குறைகளை தீர்ப்பதில் வந்து கந்தனுக்கு நிகர் யாருமே இல்லை என்று சொல்லலாம் இல்லையா? ஆகையால் தான் வந்து நினைத்த மந்திரத்தில் வந்து நம்முடைய குறைகளை தீர்க்கக்கூடிய தெய்வங்களின் முக்கியமானவர் எனின் அவர் முருகப்பெருமான் தான். ஆகையால் தான் இன்று உலகெங்கிலும் முருக பக்தர்கள் பெருமளவு பெருகி இருக்கிறார்கள்னு சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமானின் அருளை பெறணும் என்று சொன்னால் ஒரு எளிய மந்திரம் உள்ளது. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமாக பேச போகிறோம். நாம் வாழ்க்கையில வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் வந்து இன்பங்களை காட்டிலும் துன்பங்கள் அதிகம் தரக்கூடியதாக தான் இருக்கிறது. இந்த துன்பங்களின் உழன்று தவிப்பவர்கள் வந்து கரை சேர்க்கக்கூடிய கடவுளாய் விளங்குபவர் தான் இந்த கந்தன் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் பல வகையான துன்பங்கள், சிலருக்கு கடன் தொல்லை, இன்னும் சிலருக்கு திருமணமாகவில்லை, குழந்தை பேறு இல்லை, நல்ல வீடு மனைவி இல்லை, இப்படி எது இல்லை என்றாலும் உடனே வந்து அருள் புரிபவர் தான் இந்த கந்தர். இவரை வழிபட உகந்த தினங்கள்ல அது வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை தான். ஆகையால் தான் செவ்வாய்க்கிழமையில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கும் பொழுதோ நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள சகல துன்பங்களும் நீங்கி இன்பமாய் வாழக்கூடிய யோகம் அமையும் என்றும் சொல்வார்கள். அப்படியான இன்றைய நாளில் வந்து முருகப்பெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்க நூற்றி எட்டு முறை சொல்லும் பொழுதோ நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள துன்பங்கள் விரைவில் மறையும் என்று சொல்லப்படுகிறது. அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் கந்தா போற்றி. இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்ல வேண்டும். இதை சொல்லும் முன்பு வந்து பூஜை அறையில வந்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். முருகர் சிலை இருந்தால் அதற்கு அபிஷேகம், வேல் இருந்தாலும் அதற்கு அபிஷேகம் செய்து வணங்குவதும் நல்லது. ஆஹ் இன்று தேனில்லாத இந்த அபிஷேகத்தை வந்து செய்தால் பல நன்மைகள் பெறலாம். தேனில்லால் அதாவது அப்படி சிலையோ வேலோ இல்லாதவர்கள் வந்து முருகப்பெருமான் படத்திற்கு நல்ல வாசனை மிக்க மலர்களை போட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு முன்பு தீபம் கண்டிப்பாக எரிய வேண்டும். இந்த தீபம் கிழக்கு முகமாக இருக்க வேண்டும். நீங்கள் வடக்கு முகமாக அமர்ந்தவாறு மனதை வந்து ஒரு நிலைப்படுத்தி வந்து முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்க நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்கள். இந்த வழிபாடு உங்கள் வந்து பல நாள் வந்து துன்பங்கள் ஒரு நாள்ல வந்து போக்குவதற்கான வழியை வந்து காட்டும் என்று நான் சொல்லப்படுகிறது.
முருகனின் அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து விட்டாலே போதும், எல்லாம் நம்மை நாடி வரும் என்பது அனைவரும் அறிந்ததே. இந்த மந்திர வழிபாடு முறையில் வந்து நம்பிக்கை உள்ளவர்கள் இன்றைய நாளை தவிர விடாமல் இன்றைக்கே நீங்கள் இந்த நம்பிக்கையுடன் வழிபாடை வந்து முருகனோட அருள் சீரும் சிறப்புமாக வாழலாம் இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னு சொன்னான். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்து அவருடைய மந்திரத்தை கூறி நாம் அவருடைய தரிசனத்தில் வந்து நாமளும் ஒரு முருகப்பெருமானுடைய பக்தர்களாக ஆகி அவருடைய அருளையும் நமக்கு கிடைக்க வேண்டும் எப்படி அப்படின்றத பற்றியும் அவருடைய மந்திரத்தை பற்றியும் நாங்கள் சுவாரஸ்யமாக உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.